என் தமிழ் மக்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது தமிழ் மக்களுக்கு நான் ஒரு அறிவுரை கொடுக்க விரும்புகிறேன். என்ன ஐயா அறிவுரை அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க.
ம்.
அதாவது இப்போ இங்கே பின்னாடி பாருங்க, என்னுடைய தோட்டம் தான்.
ம்.
பாருங்க, நான் எல்லா இடத்துலையும் பாருங்க தென்னை மரம் வச்சுருக்கேன். நீங்களே பாருங்க
ம். சரி.
பாருங்க, இது எல்லா இடத்துலையும் ஃபுல்லாக தென்னை மரம் வச்சுருக்கேன்.
ம். ம்.
இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது ஒன்றரை ஏக்கர்.
ம்.
இந்த ஒன்றரை ஏக்கரில் ஒரு எழுபது தென்னை மரம் இப்போ வச்சுருக்கேன்.
ம். ம்.
இன்னும் கொஞ்சம் இடங்களும் இருக்குது. அந்த இடத்துலையும் எல்லாத்துலேயுமே ம வந்து மரங்கள் நான் வைக்க போகிறேன். இந்த பாருங்கள், இந்த மரம்லாம் சூப்பராக வளர்ந்துருக்கு, பார்க்கவே ஒரு ஆரோக்கியமாக இருக்குது. ஆ இப்போ பார்த்துருப்பீங்க.
ம்.
இதில் நீங்கள் என்னப்பா சொல்ல வர அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க.
ம்.
அது என்ன உங்களுக்கு அறிவுரை கொடுக்க விரும்புகிறேன் என்றால், இப்போ எல்லா தமிழ் மக்களுமே ஒரு இருபது லட்ச ரூபா கொடுத்து பிஎம்டபிள்யூ கார் வாங்கணும், பென்ஸ் கார் வாங்கணும், இனோவா கார் வாங்கணும்னு சொல்லி காரில் போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க.
ம். ம்.
ஆனால் அந்த காரை போய் நீங்கள் பதினஞ்சு லட்ச ரூபா வாங்கி நீங்கள் அடுத்த நாள் காரை கொண்டு விற்க போனால் அவன் அந்த காரை எவ்வளோ ரூபாய்க்கு கேட்பான்?
அடுத்த நாள் காரை விற்க போனால் ஒரு நாலு லட்ச ரூபா கொடு, ஒரு அஞ்சு லட்ச ரூபா கொடு அப்படின்னு கேட்பான்.
ஆமாம்,
அவ்வளோதான் கேட்பான். அதுக்கு மேலே கேட்க மாட்டான். ம். ஆ.
அப்படி
அப்படி தான் கேட்பான். ஒரு ஆ சொல்லுங்கள்.
திரும்ப சொன்னாத
ஓ கா காரு நீங்கள் வாங்குனீங்கன்னா ஒரு பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு இருபது லட்ச ரூபாய்க்கு கார் வாங்கினாக்கி ஒரு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு தா ஆறு லட்ச ரூபாய்க்கு தாருன்னு கே சொல்லுவான்.
அடுத்த நாள் கொண்டு கொடுத்தாலே ஆ ஆ அப்படின்னா இப்போ எவ்வளோ ஏமாற்றப்படுறோன்னு பாருங்கள்.
அடுத்த நாள் கொண்டு கொடுத்தாலும் அப்படி தான் கேட்பான். அதுக்கு மேலே கேட்க மாட்டான். ஆ.
அந்த எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களை வாங்கும்போது நீங்கள் வந்து இன்னைக்கு வாங்குறீங்க, நாளைக்கு கொண்டு போய் கொடுத்தனா அதுக்கு பாதி கூட பாதி விலை கூட கேட்க மாட்டான்.
ம். பாதி பாதி கேட்க மாட்டான் கேட்க மாட்டான்.
அதனால் நான் என்ன உங்களுக்கு அறிவுரை கொடுக்க விரும்புகிறேன் என்றால், அப்படி இந்த பதினஞ்சு லட்ச ரூபாய் இருபது லட்ச ரூபாய் கொடுத்து வேஸ்ட்டாக போய் இதனால நிறைய ஃபேமிலிகள் வந்து கடன் பிரச்சனைக்குள்ளே போயிட்டாங்க.
ஆ. ம். ம். கஷ்டப்படுதாங்க. ஆ.
நிறைய பேர் கடன் பிரச்சனை போய் வீடை விற்கக்கூடிய சூழ்நிலைக்குள்ள அப்படி போயிடுறாங்க.
ஆ. ஆமாம்.
அதனால உங்களுக்கு நான் என்ன அறிவுரை கொடுக்க விரும்புகிறேன் என்றால், நீங்கள் அந்த பதினஞ்சு லட்ச ரூபாயை காரில் கொண்டு ஒரு எலக்ட்ரானிக் பொருளை கொண்டு முட முடக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு ரெண்டு ஏக்கர் இடத்த வாங்குங்க.
ம். ஆ இடத்த வாங்கலாம்.
ரெண்டு ஏக்கர் ஒரு ஏக்கர் மிஞ்சி போனால் இப்போ பத்து லட்சம் தான் ஆகும்.
எனக்கு
ரெண்டு ஏக்கர் வாங்கினா இருபது லட்சம் தான். இருபது லட்ச ரூபாய்க்கு இடத்த வாங்கி இந்த மாதிரி தென்னை மரங்களோ இல்லை வேற கொய்யா மரங்களோ இல்லை மா மரங்களோ இல்லை நாவல் மரங்களோ அதை வைத்து ஒரு பசுஞ்சோலையை உண்டு பண்ணுங்க. அதில் கோழியை வளங்க, மாடை வளங்க, ஆடை வளங்க. வளர்க்கும் போது உங்களுக்கு என்ன ஆகும்னா, நீங்கள் இருபது லட்ச ரூபாய் எப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பண்ணியிருக்கீங்க, அஞ்சு லட்சம் அஞ்சு வருஷம் கழிச்சு
ம். அஞ்சு லட்சம் வரைக்கும் அது யோ ம்.
அஞ்சு வருஷம் கழிச்சு அது எவ்வளோவாயா மாறும்?
அஞ்சு வருஷம் இப்போ இருபது லட்சம் மேலே நாற்பது ஐம்பது லட்சம் ஆயிருமே அஞ்சு வருஷம் கழிச்சு.
ஒரு கோடி சொல்லுங்க.
ஆ.
அஞ்சு வருஷம் கழிச்சு ம்.
ம். அஞ்சு வருஷம் கழிச்சு ஒரு கோடி ரூபாய்க்கு வேலைச்சு வந்துருமா அது இடம்.
ஆ, ஒரு கோடி.
ஆ, மரம் என்ன இருக்குது, தென்னை என்ன இருக்குது.
உ- உண்மை உ- உண்மையா சொல்றீங்களா?
உண்மையாக சொல்கிறேன், உண்மையாக சொல்கிறேன்.
ஆ, இருபது லட்ச ரூபாய்க்கு நம்ம வாங்கினா ஒரு கோடிக்கு போயிடும் போயிடும்.
அவன் ஒரு கோடி போயிடும்.
நீங்க சொல்றது கரெக்டு தான் ஐயா.
கார் வாங்கினா எப்படி போகும்? பத்து லட்ச ரூபாய்க்கு கார் வாங்கினா ஒரு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு தான் விற்க முடியும்.
ஆமா ஆமா ஆமா
அதே மாதிரி இருக்கா ஒன்றுக்கா அதெல்லாம் இது இடம் ரெண்டு ஏக்கர் வாங்கினா இன்னைக்கு ஒரு கோடி ரூபாய்க்குள்ள வரும் வழி.
ஆமா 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 நீங்க சொல்றது கரெக்டு தான் ஐயா.
ஆ அப்படி கார் ஆ சும்மா ம்
அ- அதனால தமிழ் மக்களே, நீங்க வந்து கொஞ்சம் சிந்திங்க.
ம்
சிந்தித்து உங்க இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து இப்படி தோட்டத்தை வாங்குங்க, வாங்கி மரங்களை நடுங்க.
ம்
இப்படி எல்லா தமிழ் மக்களும் இப்படி மாறும்போது என்ன ஆகும்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அஹ், வெத்து இடங்களும் ஒரு பசுஞ்சோலையா மாறிடும்.
ம் ம் ஆமாம் ஆமாம், பசுமலையே மாறிடும் மாறிடும்.
பசுஞ்சோலையா மாறிடும், தமிழ்நாடும் மாறிடும்.
ம்
வாங்கின உங்களுக்கும் பத்து இருபது லட்ச ரூபா கிடைத்தீங்கன்னா அஞ்சு வருஷம் கழிச்சு உங்களுக்கு ஒரு கோடியா அது ஒ- ஒரு பணம் பணமா உங்களுக்கு கிடைச்சிரும்.
ஆமாம், ஒரு கோடி தான். ஆமாம்.
உங்க சொத்தை வந்து கொண்டு வந்துடும்.
ம்
அதை விட்டுக்கிட்டு நீங்க காரை வாங்கி எலக்ட்ரானிக் பொருட்களை வாங்கி கடைசியில் காரையும் இதாகி நஷ்டமாகி கடைசியில் பிஸ்னஸ்ல நஷ்டமாகி கடைசியில் நிறைய பேர் வீடை வித்துட்டு போகக்கூடிய நிலைமைக்கு வராங்க. அதனால ஒவ்வொருத்தரும் தோட்டத்தை வந்து வாங்கணும்.
ஆமாம். ம்
ஏன்னா இப்போ உதாரணத்துக்கு இப்போ நம்ம ஐயாவே இருக்காரு.
ம்
ஐயாவே என்கிட்ட வந்து சொன்னாரு, என் பையங்கெல்லாம் வந்து ஜேசிபி வாங்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்கன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாரு.
ம் ம்
நான் அப்பவுமே அவங்க ஐயாட்ட ஒரு இது கொடுத்தேன், ஐயா ஜேசிபிக்கெல்லாம் பையங்களுக்கு வாங்கி கொடுத்துறாங்க.
ம் ம் சேசிச்சு முப்பது லட்சம்.
அது ஜேசிபி எவ்வளோ ஐயா சொன்னாங்க? ஜேசிபி முப்பது லட்சம் சொல்லியிருக்காங்க.
நான் முப்பது லட்சத்துக்கு இருபத்தேழு லட்சத்துக்கு இடம் எடுத்தா இன்னைக்கு பல கோடி கேட்கான்.
ஆஹ் இவர் வந்து முப்பது லட்ச ரூபாய்க்கு ஜேசிபி வாங்கணும்னு போனாரு.
ம்
அ- அப்புறம் நான் சொன்னதுக்கு அப்புறம் வேண்டான்ட்டாரு.
ம்
வேண்டான்னு சொல்லி ஒரு இருபத்தஞ்சு லட்சத்து ரூபாய்க்கு பக்கத்துலேயே எத்தனை ஏக்கர் ஐயா? எத்தனை ஏக்கர் வாங்கின?
பக்கத்துல பத்து பத்து ஏக்கர்.
பத்து ஏக்கர் இடம் வாங்கியிருக்காரு. எப் இப்போ எந்த வருஷத்துல வாங்கினீரு?
பத்து ஏக்கர் இடம். அது நாலு வருஷம் ஆச்சு.
ஆ, நாலு வருஷம் ஆச்சு.
நாலு வருஷம் ஆச்சு. நான் நாலு வருஷத்துக்கு ஜேசிபி முப்பது லட்சத்துக்கு வாங்கி நான் இப்போ விற்றேன்னா ரெண்டு லட்சத்துக்கு தான் கேட்பான்.
பத்து ஆமா, இப்போ நீங்க அந்த இடத்த வந்து அஹ், நாலு வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளவுக்கு வாங்கினீரு?
நான் முப்பது லட்சம்.
ஆ, இப்போ அந்த இடம் வந்து எத்தனை லட்சத்துக்கு போகும்?
இப்போ ஒரு கோடி கேட்டாச்சு.
ஒரு கோடி மேலே தான் போகும்.
ஆமாம், ஒரு கோடி கேட்டாச்சு. இன்னும் ரேட்டு இருக்குல்ல. இன்னும் கூட இன்னும் இன்னும் நாலு நாலு வருஷம் நான் கொடுக்க மாட்டேன்.
ஆமா ஆமா. ஆனா ஒரு கோடி கடன் நீ கொடுக்க மாட்டேது.
இன்னும் ஒரு ஒரு நாலு வருஷத்துல முப்பது லட்சம் ரூபா ஒரு கோடிக்கு இறக்கிறான். இந்த காரு ஜேசிபி முப்பது லட்சம் ஏறுமா?
ஆ ஆ ஒரு லட்ச ரூபாய்க்கு கூட கேட்க மாட்டாமையா?
ஜேசிபி பத்து லட்சம் தான் கேட்பான். பைசா என்ன போடணும் ஜேசிபிக்கு? போட்டால் தான் வெளியே ஓட்ட முடியும்.
ஆ ஆமா.
ஓட்டு கடனை கட்டி முடிச்சோன்னா வண்டி ஒன்றுக்கு ஆகாது. இது இன்னைக்கு பல கோடி கேட்கானே.
ஆ அப்படின்னா பாருங்க, ஐயா பேர் புத்திசாலியா செயல்பட்டு இருக்காரு.
ஆ ஆ
நானே இந்த விஷயத்துல ஐயா வந்து பாராட்டினேன்.
இவ்வளோத்துக்கு எனக்கு படிப்பு கிடையாது.
ஆ ஆ இப்போ இப்போ ஐயா வந்து பத்து ஏக்கர் வீட்டு பக்கத்துல வாங்கினதுனால நாலு வருஷத்துக்கு முன்னாடி இருபது லட்ச ரூபாய்க்கு வாங்கினாரு.
படிச்சிருந்தா எங்கே போயிருக்கலாம். படிப்பு கிடையாது.
இப்போ அது ஒரு கோடிக்கு போகுது.
ம்
நாலு வருஷத்துல அவருக்கு எவ்வளவு லாபம்? எண்பது லட்ச ரூபா லாபம்.
ம் ஜேசிபி எடுத்து ம்
இதே இது ஜேசிபியை வாங்கியிருந்தாருன்னா அவருக்கு இப்போ வித்தாருன்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு கூட ஜேசிபி போகாது.
போகாது. போ குடும்பம் எல்லாம் போக வேண்டியதான்.
இவர் இவர் எல்லாரும் வீட்டுல சண்டையை போட்டு கடைசியில கடன் பிரச்சனை ஆகி கடைசியில வீடை வித்துக்கிட்டு ஆளாளுக்கு தெருக்கு தான் போயிருக்கணும், தெருக்கு தான் போயிருப்பாரு.
காட்டு காட்டில் ஓட வேண்டியதான், வேறு வழி கிடையாது. ம்
ஆனா இப்ப நான் சொல்றதை கேட்டு அவரு ஜேசிபி வாங்காம இடம் வாங்கினது நிமித்தம் இப்போ ஒரு பெரிய ஒரு கோடீஸ்வரர்.
ம்
இவருக்கு இப்போ எத்தனை ரெண்டு டிராக்டர் இருக்கு. அங்க ஒரு இருபது ஏக்கர் இடம் வாங்கியிருக்காரு. இங்க என் தோட்டத்துக்கு பக்கத்துல பத்து ஏக்கர் இடம் வாங்கியிருக்காரு. பெரிய இப்போ கோடீஸ்வரரா ஆயிட்டாரு. அதனால தமிழ் மக்களை நீங்க கொஞ்சம் சிந்தித்து நாம் பார்க்க வந்து அழைக்கப்படுகிறோம். நம்ம எல்லாருமே வந்து இப்படி எல்லாரும் முன்னாடி காரில் போகணும், அப்படி பெரிய இதாக இருக்கணும் அப்படின்னு அப்படின்னு நினைக்கிங்க. அந்த காரை வாங்குறதுனால ஒரு பிரயோஜனம் கிடையாது. எலக்ட்ரானிக் பொருட்களை வாங்கினாலும் ஒரு பிரயோஜனம் கிடையாது. அதுக்கு நீங்கள் இடத்துல போய் மண்ணில் போட்டிங்கன்னா என்னையும் கெட்டு போகிறது கிடையாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அப்படிதான்.
அப்படிதானே ஐயா? மண்ணில் போட போட அது உங்களுக்கு வருமானத்தை வருங்காலத்தில் வந்து எல்லாத்தையும் வந்து கண்டிப்பாக கொடுத்துரும்.
ஆமாம்
அதனால் நீங்கள் ஒவ்வொருவரும் ஒரு தோட்டத்தை வாங்குங்க, அதை உண்டாக்குங்க. அதுதான் ஆசீர்வாதம்.
ஆமாம்
உங்களுக்கும் ஆசீர்வாதம், தமிழகத்துக்கும் அது வந்து ஆசீர்வாதம். அது மட்டும் இல்லாமல் இதில் நான் இன்னொரு ஒரு ஒரு சஜஷனையும் உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறேன். இப்போ உதாரணத்துக்கு இப்போ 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 கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷ காலமாக ஒரு காரியம் வந்து நடந்துட்டு இருக்கு. அதை நான் அதையும் நான் இந்த வீடியோவில் சொல்ல விரும்புகிறேன். அதாவது ஐயா, ஒவ்வொருத்தனும் இப்போ முந்திலாம் டாக்டர் படிப்புலாம் நிறைய மார்க் எடுத்தவன் தான் டாக்டர் படி படிக்க போவான், அப்படிதானே?
ஆமாம் ஆமாம், அப்படிதான்.
அவன் மட்டும் தான் டாக்டர் படிக்கணும். இப்போ அப்படி கிடையாது.
இப்போ அப்படி கிடையாது.
இப்போ வந்து பாஸ் ஆனாலே போதும், ரூபாய் இருபது லட்ச ரூபாய் நீ இப்போ பிலிப்பைன்ஸ்லேயோ இல்லை ரஷ்யாலேயோ இல்லை இங்கிலாந்துலேயோ கொண்டு இருபது லட்ச ரூபாய் கொடுத்துட்டேன்னா அவன் போய் அங்கே படித்து அவன் டாக்டராக வந்துடுவான்.
ம் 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 ஆமாம்.
புரியுதா? ஒரு ஒரு கோடினே வச்சுக்கிடுமே ம் எல்லா படிப்பும் வர்றதுக்கு.
ம்
இப்படி தான் எல்லாரும் இப்போ டாக்டராகவே ஆகிக்கிட்டே இருக்காங்க.
ம் ம்
இப்படி டாக்டராக ஆகிக்கிட்டே இருக்க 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 தமிழ்நாட்டில் நோயாளி தானே அதிகமாகும்.
ஆமாம் ஆமாம்.
ஆ அப்படின்னா இதை ஏன் ஒவ்வொருத்தரும் சிந்திக்க முடியாங்கன்னு எனக்கு தெரில.
ம் ம்
டாக்டர் ஆகிறத விட ஒரு இருபது லட்ச ரூபாய்க்கு ஒரு ரெண்டு ஏக்கர் தோட்டத்தை வாங்கி அதில் இயற்கை விவசாயத்தை பண்ணி மக்களுக்கு ஆ ஆ மக்களுக்கு நல்ல உணவை, இயற்கை உணவை கொடுத்துட்டேன்னா இயற்கை உணவை கொடுத்துட்டேன்னா ஆட்டோமேட்டிக்காக நோயாளிகள் குறைஞ்சிருவாங்களா ஐயா?
ம் ஆனால் நோயை கட்டுப்படுறதுக்கு வழி இல்லையே. ஆ ம் கொடுக்கணும் கொடுக்கணும் இல்லையே. ம் குறைஞ்சிருவாங்க குறைஞ்சிருவாங்க அது குறைஞ்சிருவாங்க.
ஆ ஆனால் இதை சிந்திக்காம ஒவ்வொருத்தரும் நான் டாக்டர் ஆகணும் நான் டாக்டர் ஆகணும்னு தான் பெருகிட்டு இருக்கானே தவிர அதனால நோயாளி தான் பெருகிட்டு இருக்கான்.
ஆ அது வந்து வந்து ஆமாம்.
ஒவ்வொருத்தனும் அந்த இருபது லட்ச ரூபாய்க்கு கொடுத்து ஒரு இயற்கை விவசாயியா மாறினானா நோயாளியே இல்லாத தமிழகத்தை நம்ம உருவாக்கலாம்ல ஐயா?
ம் ஆமாம், உண்டாக்கலாம்.
ஆனால் இதையும் என்னுடைய அறிவுரையா நான் தமிழ் மக்களுக்கு வந்து கொடுக்குறேன்.
ம்
அங்கே பார்க்குற ஒரு பெற்றோர்களாலும் சரி யாருனாலும் சரி, தயவு கூர்ந்து உன் பையன் மார்க் கம்மியாகனாலும் சரி, உடனே டாக்டர் படிக்கணும் டாக்டர் படிக்கணும்னு அப்படின்னு அனுப்பி எல்லாரும் சீரழிச்சிடாங்க.
ம்
அதுக்கு பதிலாக இந்த இருபது லட்சம் ரூபாய்க்கு ஒரு இடத்த வாங்கி ஒரு போரை போட்டு ஒரு இயற்கை விவசாயத்தை பண்ணி இந்த இயற்கையிலேருந்து வர்ற அந்த சுத்தமான உணவை மக்களுக்கு கொடுப்பது எவ்வளோ ஆனந்த திருப்தி, அப்படிதானே ஐயா?
ஆமாம், டாக்டர். ஆமாம் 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 ஆமாம்.
அதனால் அதை நீங்கள் ஒவ்வொருவரும் செய்ய முன்வர வேண்டும் என்பதை இந்த வீடியோ வாயிலாக நான் உங்களுக்கு கூறு கூறுகிறேன்.
ம்
அதாவது தயவு கூர்ந்து நீங்கள் ஒவ்வொருத்தரும் அப்படி திருந்தி ஒரு இயற்கை உணவை எடுத்து இந்த மக்களுக்கு வந்து கொடுங்க. ஒரு ஆர்கானிக் ஃபார்மிங்கை மாங்க கொடுங்க.
ம்
டாக்டருக்கு போக படித்து படித்து போகிறத தயவு கூர்ந்து நிப்பாட்டிட்டு ஒவ்வொருத்தரும் இயற்கை விவசாயம் மாறுங்கள். ஆட்டோமேட்டிக்காக நோயாளிகள் குறைஞ்சிருவாங்க.
நோய்கள் குறைஞ்ச. ஆமாம் ஆமாம், அப்படிதான்.
அப்படிதானே ஐயா?
ஆ சொல்லுங்க.
அதான் அப்படி எல்லாரும் இயற்கை விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தா தான் இந்த டாக்டருக்கு அதிகமாக.
ஆமாம்.
அது பண்ணாதனால தான் டாக்டர் வசந்துக்கிட்டே வராங்க.
ஆ ஆமாம்மா.
பத்து பேர் டாக்டர் அங்கே நூறு பேர் போயிருக்காங்களா. பத்து லட்ச ரூபா இருபது லட்ச ரூபா கட்டி டாக்டர் படிக்கிற பத்து லட்சத்துக்கு என் பிள்ளைக்கு ஒரு இடத்த கொடுத்து கொடுத்து இது பண்ணதுக்கு வழி இல்லையே இந்த நோயை குறைக்கிறதுக்கு.
ஆ ஆ ஆமாம் ஆமாம். ஆ ஏன் ஏன்னா இப்போ இயற்கை விவசாயத்தில் பண்ணும்போது அந்த அரிசியோட குவாலிட்டியே அதிகமாயிரும், அப்படிதானே ஐயா?
ஆமா ஆமா ஆமா.
அந்த அரிசி ஒரு மருந்தாயிரும் இயற்கை விவசாயத்தில் பண்ணும்போது.
அது மரு அது மருந்தாகணும்ல.
கெமிக்கல்ல பண்ணும்போது அந்த அரிசியை வந்து அந்த மருந்துக்குரிய தன்மையை இழந்துருது.
கருது வர முன்னே தழுத்தாலே மருந்து அடிச்சு கருது வர வரையும் நெல் வர வரையும் அடிச்சுக்கிட்டு இருக்கோம் மருந்து. அது ஃபுல்லாக அதில் தானே ஏறி இருக்கும்.
ஆ ஆமாம்.
அப்புறம் உடம்பு சீக்கு தானே.
ஆ ஆமாம் ஆமாம். ஆ ஆமாம்
அந்த மாதிரி இயற்கை உரத்து கொண்டு கொண்டு இருந்தா நல்லா இருக்கும், டாக்டரும் குறைவாங்க.
ஆமாம் ஆமாம்
இது அப்படி கிடையாது. இடத்து ரூபா டாக்டர் அஞ்சு பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம் முடிச்சு சீட்டு வாங்கி படிச்சுட்டு இருக்காங்க.
ஆமாம்
அது படிக்க படிக்க நோய் அதிகமாக வர வரதான் செய்யுது.
ஆமாம் ஆமாம். ஏன் ஏன் உதாரணத்துக்கு இப்போ வெண்டைக்காயை பாரு, கரெக்டாக காலையில் மருந்து அடிக்கான், மத்தியானம் கொண்டு மார்க்கெட்டில் கொடுத்துட்றான்.
ம் ம் மற்ற நாள் உடம்புல தானே வரும்.
காலையில மருந்து அடிக்காங்க, மத்தியானம் கொண்டு மார்க்கெட்ல கொடுத்துறான்.
ஆ
அப்புறம் அவன் குழம்புல வைக்கும்போது மருந்து தானே தண்ணியில இருக்கும்.
ஆமாம், மருந்து தண்ணியில் இருக்கும்.
அப்புறம் குழம்பு அவன் வந்து மருந்து தான் குடிச்சிட்டு இருக்கான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது என்ன மருந்து அடிக்காங்க வெண்டைக்காய்க்கு?
அது என்ன மருந்து? ரோக்கரு, வெண்டைக்காய்க்கு ரோக்கரு, மோனாசில்லு.
ஆ அப்புறம் அப்படின்னா ரோகரை அப்படின்னா ரோகரை நீ டைரக்டா குடிக்காம ரோகரை சுடு தண்ணியில போட்டு
ம் ஆற்றி குடிக்கிறாங்க. ஆற்றி குடிக்கிற மாதிரி தான்.
அப்படின்னா எவ்வளவு பெரிய நோயை வந்து உங்களுக்குள்ள உண்டாக்க பண்ணிக்கிட்டு இருக்கோன்னு பாருங்க.
ம்
அந்த இயற்கை விவசாயம் பண்ணாத மற்ற கெமிக்கல் விவசாயம் பண்றவங்க நோயை பரப்பிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், பரப்பிட்டு இருக்காங்க.
இதை ஸ்டாப் பண்றதுக்குன்னு நிறைய பேர் டாக்டரா உருவாகிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்படின்னா இது எங்க கொண்டு போய் முடியும்? நோயாளிகளை அதிகம் தான் படுத்துமே தவிர குறையப்படுத்தாது.
அது ஆமாம், குறைப்படுத்தாது.
அதை விட இந்த டாக்டருக்கு படிக்க போறவன் டேரக்டா இயற்கை விவசாயம் வந்து பண்ணானா சுத்தமான வெண்டைக்காயை கொடுக்கலாமே.
ஆமாம், மருந்து அடிக்காம சாப்பிடலாமா?
அப்படின்னா வந்து அப்புறம் அந்த வெண்டைக்காய் குழம்பு வைக்கும் போது வெண்டைக்காயோட சூப்பு தான் குழம்புல இறங்கும்.
ம் ம்
அப்புறம் வெண்டைக்காயோட சூப்பு தான் குடிக்கும் போது அது உடம்புக்கு எவ்வளவு ஆரோக்கியமா இருக்கும்.
ம் ஆமாம்,
அப்புறம் அது ஆட்டோமேட்டிக்கா நோயை குறைச்சிருமா?
குறைச்சிரும் குறைச்சிரும்
தமிழ்நாடு மக்கள் ஃபுல்லா இப்படி மாறிட்டாங்கன்னா, தமிழ்நாடு விவசாயிகள் ஃபுல்லா இப்படி மாறிட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா நோய்களை குறைச்சிருமே.
குறைச்சிரும்.
பிறகுக்கே டாக்டர் தேவையில்லையே.
தேவையில்லை தேவையில்லை. வெண்டைக்காயில மருந்து ஊற்றி அடிச்சு அந்திக்கு கொண்டு காலையில் அடிச்சுட்டு அந்திக்கு சாப்பிட்டா அது நோய் தானேங்க. அப்போ டாக்டர் தான் தேட வேண்டியிருக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆமா
இது தேட தேவையில்ல. இயற்கை மருந்து போட்டு எல்லாம் அடிச்சு மருந்தே தேவையில்லை. வெண்டைக்காய் போட்டு கறி வச்சு சாப்பிட்டு பாருங்க, நோயே கிடையாது.
ஆ ஆமா ஆ ஆமா ஆமா
டாக்டர் குறைஞ்சிருவாங்க. இது அப்படி கிடையாது. எதை எடுத்தாலும் மருந்து, எதை எடுத்தாலும் மருந்து அடிச்சுட்டு டாக்டர் அதிகமாக ஆகிட்டு தான் இருப்பாங்க.
ஆ ஆமா.
அப்புறம் விவசாயம் கீழே போக வேண்டியதான். அப்புறம் என்ன செய்ய முடியும்?
ஆ அதனால தயவு கூர்ந்து பெற்றோர்களே, உங்க பையனை நான் பெரிய டாக்டர், என் பையன் டாக்டரா படிக்கணும் படிக்கணும்னு ஒரு பெரிய மேட்டுமையினால உங்களுக்கு ஒன்றும் ஆக போறது கிடையாது.
ம்
நீங்க ஒரு டாக்டர்னு சொல்றதுல பெருமை அடைகிறதுல ஒரு இதுவும் கிடைக்காது. ஏன்னா இப்போ ஏகப்பட்ட டாக்டர் வந்துட்டான்.
ம் ஆமாம்
நீங்க அதனால ஒரு பெருமை கிடையாது. நீங்க ஒரு அவன் என் பையன் ஒரு இயற்கை விவசாயம்னு சொல்றதெல்லாம் பெருமை இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா அவன் தான் சுத்தமான ஒரு நெல்லை கொடுக்கான், சுத்தமான ஒரு காய்கறி எடுத்து கொடுக்கான், அதுலதான் பெருமை.
ம் ம்
அது உங்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒரு இயற்கை விவசாயியா மாத்தணும்னு சொல்லி நீங்க அஹ், மாறுங்க தயவு கூர்ந்து. அப்படிதானே ஐயா? இயற்கை விவசாயத்துலயே நல்ல லாபம் எடுக்கலாம் ஐயா?
அப்படிதான் லாபம் எடுக்கலாம், நல்ல லாபம் எடுக்கலாம், நல்ல லாபம் எடுக்கலாம்.
ஆஹ்
அவங்க நிறைய பேர் விரும்பி வாங்குவாங்களா? இயற்கை பண்ணுறாங்க, விரும்பி வாங்குவாங்களா?
ஆமா
அது அவங்க இருபது ரூபாய்க்கு விற்றா இது முப்பது ரூபா ஐம்பது ரூபாய்க்கு போட தான் போகும், குறையெல்லாம் போகாது.
ஆமா. அதாவது
வெண்டைக்காய் வந்து எப்போ எனக்கு மருந்து இருந்து அடிக்காம கொடு அப்படின்னு கேட்டால் நம்ம வெண்டைக்காய் கொடுத்துருந்தா கத்திரிக்காய் கொடுத்துருந்தா மருந்து ரொம்ப அடிக்கல அப்படின்னு சொல்லி அப்போ கூட அஞ்சு ரூபா தருவாங்களா?
ஆமா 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 கண்டிப்பா.
இது அப்படி கிடையாதுல்ல, கூட பத்து ரூபா தருவாங்க, இல்லை ரேட்டு கூட தான்.
ம்
இவங்க அது இல்லாம பூரா கெமிக்கலை சேர்த்து உரத்தை பூரா ஆக்கி ஒண்ணுக்காம ஆக்கி கொடுத்தாங்களா?
ஆமாம்மா.
அது நல்லது இல்லைல்ல.
ஆ அதனால ஐயா சொல்றதையும் கேளுங்க. ஏன்னா ஐயா வந்து சாதாரண ஆளு கிடையாது. ஐயா வந்து ஒரு பெரிய விவசாயி.
இருபது ஏக்கர்ல ஃபுல்லா ஒரு விவசாயம் பண்ணிட்டு இருக்கிற ஒரு பெரிய விவசாயி. அதனால இவரை சொல்றதை கேட்டு தமிழகத்தை ஒரு இயற்கை விவசாய மாநிலமாக மாற்றுவோம். ஒவ்வொருத்தரும் இயற்கை விவசாயம் செய்ய நம்ம முன் வருவோம்.
இப்போ நானெல்லாம் என் தோட்டத்தில் நான்லாம் என் தோட்டத்தில் கத்திரிக்காய் போட்டிருக்கேன், வெண்டைக்காய் போட்டிருக்கேன், தக்காளி போட்டிருக்கேன், எல்லாம் போட்டு மருந்து அடிக்காமல் சாப்பிட்டுருக்கேன்.
இளைய இளைய சமுதாயர்களே தயவு கூர்ந்து முன் வாருங்க. ஆ
இன்னைய வரை எந்த நோயும் கிடையாது.
ஆ ஆமாம் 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 ஆமாம்
இப்போ முப்பது ஏக்கர் பருவம் பண்ணுதேன். இன்னைக்கு வாய்க்காலில் நஞ்சக்குள்ள வந்து புல் நஞ்சை எல்லாம் இருக்குது. நேற்றுக்கு நைட்டுக்கு ஃபுல்லாக வரப்பில் படுத்துக்கிட்டு தண்ணி பாய்ச்சிருக்கேன். எல்லாம் பாம்பு கிடக்கும், அது கிடக்கு.
ஆமாம் ஆமாம்
நமக்கு பாம்பே எட்டப்படாது. அந்த கெமிக்கல் சேர்த்தாலே அந்த வாடைக்கு பாம்பு வரும், நம்மக்கிட்ட பாம்பே வராது.
ம் ஆமாம் ஆமாம்.
அப்படி கிடந்து நான் பாய்ச்சி நேற்று நைட்டில் ஃபுல்லாக அப்படி பாய்ச்சிட்டு இருக்கேன்.
பாருங்க, ஆ பாருங்க, நீங்களாம் ஆமா,
இருபது இருபத்தஞ்சு ஏக்கர் நட்டுருக்கேன். நீங்கள் பாருங்க, அதை பார்த்து எப்படி பருவம் பண்ணியிருக்கேன்னு பார்த்துக்கோங்க.
இங்க நீங்களும் பாருங்க, நீங்களும் பாருங்க, மெத்தையில படுத்து கிடக்கீங்க.
இவ்வளோத்துக்கும் ம்
ஐயா வந்து டெய்லி வரப்புல தான் படுத்து கிடப்பாரு.
வரப்புல இப்போ நான் ஒரு மாசம் வரப்புல தான் படுத்து கிடக்கேன். ஒரு மாசம் வரப்புல தான் படுத்து கிடந்து தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கேன்.
ஆமா ஆமா ஆமா.
அப்படிதான் பண்ணி அந்த தண்ணி பாய்க்கிற பத்தி நீங்களே பயந்துருவீங்க. அப்படி ம் ம் ஒரு நேரம் எல்லாம் அவங்க நம்ம மக்கள் சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லி தான் கொடுங்க.
இப்ப பாருங்க, இதை பார்த்தாலே தெரியுதா எவ்வளவு உழைப்பாளி, யாருக்கு உழைச்சு கொடுக்காரு. ஆஹ் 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 தமிழக மக்கள் சாப்பிடணுங்கிறதுக்காண்டி இவர் வரப்புல படுத்து கிடக்காரு.
வரப்புல படுத்து நெல் எப்படி நான் மட்டும் மொத்தத்தில சாப்பிட முடியும்?
ஆ
எல்லாம் மக்கள் சாப்பிட்டு தான் கொடுக்க முடியும்.
ஆ ஆ ஆமா ஆமா
இன்னைக்கு ஐநூறு மூட்டை நெல் எடுத்து மக்கள் தானே சாப்பிடுது.
ஆ ஆமா ஆமா
அப்படிங்கும்போது நான் அவ்வளோ இது செஞ்சு போடுறேன். இன்னைக்கு நைட்டு ஏன்னா பாம்பு கடிச்சாலும் கிடையாது, ஒன்றும் கடிச்சா அப்படி படுத்து கிடந்து தண்ணி பாய்ச்சிருக்கேன்.
ஆ ஆ ஆ
இருபது இருபத்தஞ்சு ஏக்கர் நட்டுருக்கேன். நீங்கள் வந்து பாருங்க, அப்படிதான் நட்டுருக்கேன். அப்படி படுத்து ஆனால் நைட்டு ஃபுல்லாக திறக்கம் கிடையாது. ஒரு மாசம் உறக்கம் கிடையாது.
ஆ
ஒரு மாசம் வரப்புல படுத்து கிடந்து தண்ணி பாய்னா அங்கே வீட்டில் படுத்தா பாய்க்க முடியாது, பயிர் பட்டு போயிடும் அப்படின்னு வரப்புல படுத்து கிடந்து பாய்ச்சிக்கிட்டு இருக்கேன்.
ம் ம் ம். அப்படின்னா பாருங்க, இவங்கெல்லாம் பாருங்க சேவை பண்ணி நமக்கு உணவை கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படின்னா அந்த ஐயா ஒரு அறிவுரை உங்களுக்கு கொடுக்காரு. நாங்க ஒரு அறிவுரை கொடுக்கோம்னா தயவு கூர்ந்து அதை ஏற்றுக்கொண்டு நீங்க மனம் திரும்புங்க. அப்படின்னா தான் அது உங்களுக்கு ஃபேமிலிக்கு ஆசீர்வாதமா இருக்கும், உங்க குடும்பத்துக்கும் ஆசீர்வாதமா இருக்கும். அப்படிதானே ஐயா?
இப்போ எனக்கு ஐம்பத்தெட்டு வயசு ஆச்சு.
சரி
ஐம்பத்தெட்டு வயசு நான் சின்ன பையன்ல இருந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி.
ஐம்பத்தெட்டு வயசு ஆச்சு. நான் காய்ச்சி அடிச்சு மண்டை அடிச்சு நான் வாசத்துல ஊசி போட்டதே கிடையாது.
ஆமா ஐயா பாருங்க, இங்க பாருங்க, இல்ல உண்மையை பாருங்க, எங்க ஐயாவை பாருங்க.
ஊசி போட்டதே கிடையாது. ம் ஊசி போட்டது அறுபது.
ஐயா வயசு வந்து அறுபது வயசு. இங்க பாருங்க, அப்படியே குதிச்சு ஓடிக்கிட்டே இருப்பாரு. ஒரு நேரம் கூட தூங்க மாட்டாரு.
ஒரு புத்தம் துக்கு தூக்க முடியாது. அப்படிதான் நான் உழைச்சிட்டு இருக்கேன்.
அவ்வளவு தூரத்துக்கு குனிஞ்சு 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 குனிஞ்சா எந்திரிச்சிட்டே இருப்பாரு.
ஆ
அவ்வளவு தூரத்துக்கு இருக்காரு பாருங்க.
இன்னும்
ஒரு நோய் அவருக்கு கிடையாது.
இன்னும் வேற ஆஸ்பத்திரி போனதே கிடையாது.
இப்ப பார்க்கவும் பாருங்க, முப்பது வயசு மாதிரி இருக்காரு ஆளு.
மண்டகனம் கிடையாது, காய்ச்சல் கிடையாது, எதுக்கு ஆஸ்பத்திரி போனது கிடையாது.
ஆமா ஆமா
அவ்வளோ நான் நான் இருபத்தி ஏழு வயசுல விவசாயம் பண்ண ஆரம்பிச்சேன். என்ன நேரம் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆமா
அதிகமாக தான் பண்ணியிருக்கேன், குறைச்சி நான் பண்ணலை.
ஆமா
இன்னைக்கு இந்த தண்ணி இந்த நேரத்தில் எனக்கு ஐநூறு அறநூறு மூட்டை நெல் கிடைக்க போகுது. யார் எந்த யார் பண்ணியிருப்பா?
ஆமா ஆமா.
ஒரு
தமிழகத்துல உள்ள உழைப்பாளிலே இவர் தான் சிறந்த உழைப்பாளி. அது நானே இவருக்கு சர்டிபிகேட் கொடுப்பேன்.
ம் ம் ம்
ஏன்னா இவரோட உழைப்பை நான் பார்த்திருக்கேன். ஒரே ஆளா இருந்து இருபத்தஞ்சு முப்பது ஏக்கர்ல நெல்லை போட்டு இவர் ஒரு ஆள் தான் உழைச்சி எடுத்துட்டு இருக்காரு.
ம் ஒரு அஞ்சு மரக்காயில் ஒரு தான் எடுக்க முடியாது.
அப்படின்னா பாத்துக்கிறேங்க. ஆமா.
அஞ்சு பத்து மரக்கால ஒரே ஏக்கரை பருவம் பண்ணி எடுத்துக்க முடியாது.
ம்.
நான் அவ்வளோ காடு பண்ணி எடுத்துருக்கேன். ஆனால் நான் அப்படி பார்த்து எனக்கு காய்ச்சி அடிச்சா மண்டை அடிச்சா படுத்த நாள் கிடையாது.
ம். இ- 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 இத்தனைக்கும் உங்க பையங்க கூட அந்த அளவுக்கு பண்ண மாட்டாங்க.
ம் அவ்வளோ பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அவர் பையங்க கூட அவ்வளோத்தையும் இவர் தான் எடுத்து பண்ணிட்டு இருக்காரு.
ஆ எடுத்து நான் தான் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆமா
பசங்க கூட அப்படி பண்ணலை. நான் அப்படி என்ன பசங்களும் பண்ணால் அதோட டெவலப் ஆகிருக்கலாம்.
ஆமா ஆமா.
பசங்க பண்ண வர மாட்டேங்காங்களே.
ஆ அப்படின்னா இவர் தான் வந்து உண்மையிலே ஹீரோ ஆஃப் தமிழ்நாடு.
ம்
தமிழ்நாட்டின் ஹீரோ வந்து இவர் தான்.
ம்.
ஆனா இவர் வெளியே தெரியாம இவங்க எல்லாம் இருந்துட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம். வெளியே.
ஆனா இவங்க எல்லாரும் வெளியே தெரியணும். ஏன்னா இவங்க எல்லாம் உழைக்கிறதுனாலதான் நீங்க தட்டுல இருந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க.
ம். ஆமாம் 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 ஆமாம்.
அப்படிதானே ஐயா?
இப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டு அவ்வளோ நெல் எவன் அறுத்து அறுத்து அவன் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கிட்டு அண்ணா அதில் போட்டிருக்கேன் அதில் போட்டிருக்கேன் அப்படின்னா அவ்வளோ நெல்லில் சேல்ஸ் பண்ணி அனுப்பிட்டு இருக்கேன்.
ஆமா ஆமா ஆமா.
மக்கள் சாப்பிடுதாங்களா?
ஆனா ஆனா உண்மையில இவ்வளவு உழைப்பு செஞ்சது ஐயா. இப்ப வந்து ஒரு பெரிய பண்ணையார் ஆயிட்டாரு.
ம்.
ஐயாவுக்கு இப்ப சொந்தமா நாற்பது ஏக்கர் இருக்கு.
நாற்பதாயிரம் நான் அது மாதிரி உழைச்சிட்டு இருக்கேன்ல இன்னும்.
ஆஹ் ரெண்டு டிராக்டர் இருக்கு. அது மாதிரி சொந்தமா வீடு இருக்கு.
ம்
ஏகப்பட்ட ஆட்களை ஐயா வந்து ஒரு பெரிய முதலாளி. நீங்க ஐயாவை சாதாரணமா நினைக்காதீங்க.
ம் ம்.
ஐயா கீழே இருபது பொம்பளை ஆட்கள் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
ஆ, டெய்லி வேலை பார்த்துட்டு இருக்கு.
நம்ம அடுத்த வீடியோல ஐயா எப்படி நெல் போட்டிருக்காரு, எப்படி இருபது ஏக்கர் ஐயா மேய்க்காரு, எப்படி அந்த பொம்பளை ஆட்கள்லாம் வச்சு வேலை செய்யறாருங்கிறத நான் அடுத்த வீடியோல நான் கண்டிப்பா உங்களுக்கு காட்டுறேன்.
ம்
ஆனா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.
ம்.
நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணும்போது உங்க நீங்கள் ஒரு சிறந்த இன்வெஸ்டரா நீங்க ஆவீங்க. ஏனென்றால் நிறைய பணத்தை நீங்க வீணாக கொண்டு போட்டுட்டு இருக்கிறதுக்கு நீங்க இடத்துல கொண்டு போட்டீங்கன்னா நீங்க நஷ்டமடைய போவதில்லை.
ஆமாம் ஆமாம், நஷ்டம்.
மண்ணுல போட்டா என்னைக்குமே நஷ்டம் அடைய மாட்டோம். அப்படிதானே ஐயா?
ஆமாம், காரு காருலாம் வாங்கினா நஷ்டம்தான்.
ஒரு பழமொழியே இருக்குல்ல. ஆமா
ஆமாம், அது நஷ்டம். நான் இப்போ முப்பது லட்ச ரூபாய்க்கு ட்ரா- ட்ர- இது ஜேசிபி வாங்கணும்னா பையனை சண்டை போட்டாங்க.
சரி.
எப்போ அது வேண்டாம்ப்பா, இடம் எடுத்து போடு அப்படின்னு.
ஆ
இன்னைக்கு முப்பது லட்சத்து அஞ்சு வருஷம் கழிச்சு எவ்வளோ கேட்பான்? பத்து லட்சத்துக்கு கேட்பான், இல்லை அஞ்சு லட்சத்துக்கு கொடுப்போம்.
ஆமா ஆமா ஆமா
உழைப்புங்க. நை நைட்டு முதல்ல உழைச்சா தானே பைசா வரும். எல்லாம் எங்கிருந்து வரும்?
ஆ ஆமா ஆமா
கடன் கட்ட முடியும். ஒரு ஒரு மாதத்துக்கு ஐம்பதாயிரம் கட்டணும்.
ஆமா ஆமா
இது பத்தாயிரம் போட்டால் இருபதாயிரம் இருபது லட்ச ரூபா ஃபைனான்ஸ் போடுவோம்.
ஆமா
மாதம் ஐம்பதாயிரம் கட்டணும். கட்ட முடியாது, உழைக்க முடியாது. பிள்ளைகள் பொண்டாட்டினா அப்புறம் சண்டை போட்டு தான் கிடக்கணும்.
ம் ஆமா
சரின்னு சொல்லி இப்போ இடம் அதை வேண்டாம்ப்பா ஜேசிபி எடுத்தேன். இன்னைக்கு பல கோடி கட்டான்.
ஆமா. இப்போ ஒரு கோடிக்கு அதிபர் அவர்.
பத்து முப்பது லட்சம் கிட்ட ஒண்ணும் கிடையாது, கிடைக்காது.
இப்போ ஜேசிபி வச்சிருந்தாருன்னா இவர் ஒரு லட்சம் கூட கிடைச்சிருக்கு.
உழைச்சி உழைச்சி அடுத்தவனு கொடுக்க மாட்டியான்.
ஆமா ஆமா
லாஸ்ட்ல வண்டி வந்து விட்டு அப்பா என்னப்பா செய்ய ரொம்ப கடன் இருக்க அப்படின்னு சொல்லுவான். அப்புறம் நம்ம என்ன ரொம்ப மனசை கஷ்டப்படணும்.
ஆமா ஆமா ஆமா
இது அப்படி கிடையாது. எப்பா நீ நல்லா செஞ்சு எப்பா இப்போ இன்னைக்கு பல கோடிக்கு துட்டு கேட்கானா நம்மளை பாராட்டு தானுல்ல.
ம் ஆ ஆமா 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 ம் அதனால அதனால எப்பவுமே நீங்க தோட்டம் வாங்குங்க, அதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க.
ஜேசிபி எடுத்தா பாராட்ட மாட்டான், பாராட்ட கிடையாது. ம் ம்
நீங்க என்னைக்கும் அழிஞ்சு போறது கிடையாது. அந்த தோட்டம் வாங்குவதே உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் தான்.
ம்
அதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதா இருந்தா தயவுக்கு வந்து கார்லயோ வேற எதுலையுமே போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. நிறைய தோட்டங்களை வாங்குங்க. செழிப்பான தமிழகத்தை நம்ம உண்டு பண்ணுவோம். அந்த தோட்டத்துல நிறைய மரங்களை நடுங்க.
ம்.
நீங்க மரங்களை நட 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 தமிழ்நாடு ஃபுல்லா மரங்கள் பெருகும். மரங்கள் பெருக பெருக மழை பெருகும்.
ஆமா ஆமா ஆமா.
மழை பெருக பெருக விவசாயம் பெருகும். விவசாயம் பெருக பெருக இயற்கை விவசாயம் பெருகும்.
ம்.
இயற்கை விவசாயம் பெருக பெருக சுத்தமான உணவை நம்ம சாப்பிடலாம்.
ஆமா.
ஆரோக்கியம் பெருகும்.
ம் ம்
அதால் ஆரோக்கியமான சமுதாயத்தை தமிழ்நாட்டில் நாம் வந்து உண்டாக்குவோம்.
ம். ஆ, அப்படிதான் அப்படிதான் அப்படி.
அப்படிதானே ஐயா? நன்றி.